வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பாலவாக்கம் கடற்கரை புனித அந்தோணியாருடைய திருத்தலத்தை தேடி வந்திருக்கக்கூடிய இந்த தெய்வீக திருப்பலியில் பங்கெடுத்து ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்று தாயாம் திருஅவை இயேசுவோடு இருந்த திருத்தூதர்களுள் இருவருடைய விழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. ஒன்று திருத்தூதர் சீமோன், மற்றொருவர் திருத்தூதர் யூதா. இன்றைய என்னுடைய பகிர்வில் இந்த தியான சிந்தனையில் ஒரு மூன்று கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து நிறைவு செய்யலாம் என்று நான் நினைக்கிறேன். முதல் சிந்தனை, இன்றைய விழாவை கொண்டாடுகிற இந்த இரு திருத்தூதர்களுடைய வாழ்வில் இருந்து நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சிந்தனை. இரண்டாவது, இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு தரக்கூடிய அழைப்பு. மூன்றாவது, இன்றைய முதல் வாசகத்தில் இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம். மூன்று சிந்தனைகளை நாம் உள்வாங்கிக் கொள்வோம். இன்றைய நாளில் நாம் கொண்டாடுகிற இரு திருத்தூதர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் என்ன செய்தியை எடுத்துக்கொள்ள முடியும்? முதலில் சீமோன், திருத்தூதர் சீமோன். இந்த திருத்தூதர்களுடைய பட்டியலை நாம் பார்க்கிற போது சீமோன் பேதுரு என்று சொல்லக்கூடிய திருத்தூதர் இருக்கிறார். சீமோன் பேதுரு. இன்றைக்கு நாம் விழாவை கொண்டாடக்கூடிய சீமோன் அவர் அல்ல, சீமோன் பேதுரு அல்ல, இவர் இன்னொருவர், இன்னொரு திருத்தூதர். லூக்கா இவரை பற்றி சொல்லுகிற போது தீவிரவாதியான சீமோன் என்று சொல்லுகிறார். இயேசுனுடைய திருத்தூதர்களுடைய பட்டியலை பார்க்கிற போது, அந்த 12 பெயர்களை வாசிக்கிற போது, இந்த சீமோனை பற்றி சொல்லுகிற போது தீவிரவாதியாக இருந்த சீமோன் என்று இவரை அடையாளப்படுத்துகிறார்கள். மத்தேயு நற்செய்தியில இயேசுனுடைய திருத்தூதர்களுடைய பட்டியல் வாசிக்கிற போது நாம் பார்க்கிறோம், கனனேயன் என்று சொல்லக்கூடிய ஒரு மொழியை மத்தேயு பயன்படுத்துகிறார் மூல பாடத்தில் இருந்து. கனேயன், கேனனைட் அப்படின்னு சொல்லக்கூடிய அரபிக் மொழியில கனனேயன் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா தீவிரவாதி. லூக்காவும் இந்த சீமோனை தீவிரவாதி என சொல்லுகிறார். மத்தேயுவும் இவரை தீவிரவாதி என்று சொல்லுகிறார். இந்த தீவிரவாதி என்ற வார்த்தை இன்னைக்கு நமக்கு அது ஒரு நெகட்டிவான எதிர்மறையான ஒரு சொல்லாடலாக பயன்படுத்துகிறோம். அவர்கள் மோசமானவங்க, தீயவர்கள் என்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறது. தீவிரவாதிகள், தீவிரவாதம். அந்த பெயரை சீமோனுக்கு கொடுக்கப்பட்டிருப்பது ஏன்? பிரியமானவர்களே, இந்த சீமோன் ஒரு யூதர். இயேசு வாழ்ந்த காலத்துல நமக்கு தெரியும், ரோமை அரசு இங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. யூதர்களுடைய நாட்டை, அவர்களுடைய பொருளாதாரத்தை, அவர்களுடைய இடத்தை ரோமை அரசு ஆட்கொண்டு இவர்களை அடிமைகளாகவும் ரோமையர்கள் அவர்களை ஆள்கிறவர்களாகவும் இருக்கக்கூடிய காலகட்டம். அப்ப நிறைய பேர் யூதர்கள் கிளர்ச்சி செய்தார்கள். இது எங்களுடைய நாடு, இது எங்களுடைய இனம், எங்களுடைய கடவுள் எங்களுக்கு இருக்கிறார், நீங்கள் எப்படி எங்களை ஆட்சி செய்யலாம்? எனவே அந்த ஆட்சியை விரட்டுவதற்காக நிறைய பேர் கிளர்ச்சி செய்தார்கள், புரட்சி செய்தார்கள். எங்கள் நாடு எங்களுக்கு வேண்டும், யூதர்கள் நாடு யூதர்கள் ஆள வேண்டும், ரோமையர்கள் அல்ல. அது மட்டுமல்ல, ரோமியர்கள் அவர்களுக்கு வரி செலுத்த வேண்டும் என்று ரோமியர்கள் இந்த மக்களை கட்டாயப்படுத்தினார்கள். எனவே வரி செலுத்த வேண்டும். இதெல்லாம் எதிர்த்து போராடிய பல கிளர்ச்சியாளர்கள் இருந்தாங்க. அதுல ஒருவர் தான் யாரு? இந்த சீமோன். அதனால் இவரை சீமோன் பேதுரு என்று அவரிடம் இருந்து பிரித்து சொல்வதற்காக, வேற்றுமைப்படுத்தி சொல்வதற்காக இவரை தீவிரவாதி சீமோன் அப்படின்னு சொன்னாங்க. மோசமானவரெல்லாம் கிடையாது. தன்னுடைய நாட்டுக்காக ஒரு உண்மையான ஒரு யூதனாக இருந்தார். பிரியமானவர்களே, அடுத்த புனிதரை பார்க்கிற போது, திருத்துதரை பார்க்கிற போது அவர் பெயர் யூதா. அவருடைய விழாவை நீ கொண்டாடுகிறோம், யூதா. மீண்டும் இயேசுனுடைய அந்த பெயர் பட்டியலை பார்க்கிற போது யூதா இஸ்காரியோத்து அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அந்த யூதா வேற, யூதா இஸ்காரியோத்து வேற. அப்ப யூதா இஸ்காரியோத்து இயேசுவை காட்டி கொடுத்தவர். இந்த யூதா வேறு ஒருவர், வேறு திருத்தூதர். இவரை பற்றி லூக்கா நற்செய்தியில நாம் பார்க்கிற போது யாக்கோபின் மகன் யூதா என்று சொல்லப்படுகிறது. யூதா யாருடைய மகன்? யாக்கோபின் மகன். மத்தேயு நற்செய்தியிலே இவரை பற்றி சொல்கிற போது யூதா அப்படின்னு சொல்லலை, அந்த வாக்கியத்தை அந்த பெயரை யூஸ் பண்ணலை. மத்தேயு நற்செய்தி வேறு ஒரு வார்த்தையை யூஸ் பண்றார். என்ன அப்படின்னா ததேயுஸ் என்று யூஸ் பண்ணுகிறார். அதனால் தான் நாம் யூதா ததேயு என்று நாம் அழைக்கிறோம்.
இவரை பற்றி நாம் பார்க்கிற போது யோவான் நற்செய்தியில இயேசுவிடம் ஒரு கேள்வியை கேட்பார். ராபோசன உணவு முடிந்த பின்பு கேள்வியை கேட்பார். என்ன சொல்வார் என்றால், யோவான் நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 22வது வசனத்துல யூதா இயேசுவிடம், ஆண்டவரே, நீர் உம்மை உலகுக்கு வெளிப்படுத்தாமல் எங்களுக்கு வெளிப்படுத்துவதாக சொல்கிறீரே என்ற ஒரு கேள்வி கேட்பார். உலகத்துக்கு வெளிப்படுத்தாம எங்களுக்கு மட்டும் வெளிப்படுத்துறீங்க என்ற ஒரு கேள்வியை கேட்பார். இயேசு அதுக்கு பதில் சொல்வார். அந்த யூதா தான் இன்றைக்கு நாம் கொண்டாடுகிறோம். இந்த புதிய ஏற்பாட்டிலே நிறைய கடிதங்கள் இருக்கு. அதுல யூதா திருமுகம் அப்படின்னு ஒன்று இருக்கும். ரொம்ப சின்ன ஒரு கடிதம், யூதா திருமுகம். அந்த திருமுகத்தை எழுதியவர் இந்த யூதா என்று சொல்லப்படுகிறது. இதுதான் விவிலியத்தில் குறிப்பாக புதிய ஏற்பாட்டில் இந்த ரெண்டு சீடர்களை பற்றி சொல்லப்படுகிற செய்திகள். அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த ரெண்டு சீடர்களை பற்றி ரொம்ப பெரிசா புதிய ஏற்பாட்டில் சொல்லப்படவில்லை. இயேசு விண்ணேற்றம் அடைந்து எல்லா சீடர்களும் பல்வேறு இடங்களுக்கு போய் போதித்தார்கள். தோமையார் நம்ம நாட்டுக்கு வந்தார் என்று நாம் விசுவசிக்கிறோம். இவர்கள் இருவரும் போர்ஷியா என்கிற நாட்டுக்கு போனாங்க. ரெண்டு பேருமே ஒன்றாக சென்றிருக்கிறார்கள். ஒன்றாக சென்று ஒன்றாக பணி செய்திருக்கிறார்கள். ஆண்டவருடைய நற்செய்தி அறிவித்திருக்கிறார்கள். ஆண்டவருடைய நற்செய்தியை அறிவித்ததற்காக இவர்கள் கொல்லப்பட்டார்கள். ஒருவர் ரம்பத்தினால், சீமோன் ரம்பத்தினால் துண்டு துண்டாக அறுக்கப்பட்டு அவர் கொலை செய்யப்பட்டார், மறைசாட்சியாக மரிக்கப்பட்டார் எனவும், யூதா கோடாலியால் வெட்டப்பட்டு அவர் சாகடிக்கப்பட்டார் எனவும் நம்முடைய திருச்சபை பாரம்பரியம் நமக்கு சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இந்த நாளை நாம் சிறப்பிக்கிறோம். இந்த திருத்தூதர்களுடைய விழாவை சிறப்பிக்கிற இவர்களுடைய வாழ்க்கையில் இருந்து நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய செய்தி என்னவென்றால், இயேசு இவர்களை பெயர் சொல்லி அழைத்தார், தன்னுடைய பணியை செய்யும்படியாக அனுப்பினார், நற்செய்தியை பறைசாற்ற அனுப்பினார். நற்செய்தியை அறிவித்து இவர்கள் தங்களுடைய உயிரை ஆண்டவருக்கு அர்ப்பணித்தார்கள். இன்றைக்கு இந்த விழாவை கொண்டாடக்கூடிய நமக்கும் இந்த செய்தியை தான் ஆண்டவர் கொடுக்கிறார். இந்த விழா நமக்கு அறிவுறுத்துகிறது. தாயின் வயிற்றில் இருக்கிற போதே நான் உங்களை பெயர் சொல்லி அழைத்தேன் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். திருமுழுக்கின் வழியாக ஆண்டவர் நம்மை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். ஒவ்வொருவரும் கத்தோலிக்க திரு அவையை சார்ந்தவர்களாக, கிறிஸ்தவர்களாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவருடைய நற்செய்தி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடவுளுடைய நற்செய்தி நமக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய அந்த நம்பிக்கையை நாம் பெற்றுக்கொண்டோம்.
பெற்றுக்கொள்வது மட்டுமல்ல, கிறிஸ்தவர்களாக இருப்பது மட்டுமல்ல, இந்த இருவரை போல நாமும் நற்செய்தியை நாம் வாழ்கிற சூழ்நிலையில் அறிவிக்கப்பட அழைக்கப்படுகிறோம். பிரியமானவர்களே, இந்த மாதத்தில் மிஷன் சண்டே, நற்செய்தி அறிவிப்பு ஞாயிறு அப்படி நாம் கொண்டாடினோம். நற்செய்தி அறிவிப்பு ஞாயிறு என்பது ஏதோ நம்முடைய காணிக்கையை கொடுப்பது மட்டுமல்ல. வத்திக்கான் ஏடு நமக்கு அழைப்பு விடுக்கிறது, திருச்சபை ஏடு நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவர் இயேசுனுடைய திருமுழுக்கில் பங்கேற்ற ஒவ்வொருவரும் நற்செய்தி அறிவிக்க நமக்கு கடமை உண்டு. எப்போதுமே நாம் நம்முடைய மனதுக்குள் கேட்டுக்கொள்ளக்கூடிய கேள்வி என்ன? நாங்க எங்க போய் நற்செய்தியை அறிவிக்கிறது? நாங்க என்ன குருக்களா? நாங்கள் என்ன துறவிகளா? கன்னியரா? நாங்கள் போய் எங்கே போய் நற்செய்தி அறிவிப்பது? பிரியமானவர்களே, எல்லா புனிதர்களையும் நாம் பார்க்கிற போது ஒன்று, அவர்கள் அந்த குருக்களுக்கான உடையை அணிந்திருப்பார்கள். செயின்ட்ஸ், இங்கு அந்தோனியாரை பார்க்கிறோம், அவருடைய சபையை சார்ந்த உடையை அணிந்திருக்கிறார். பெண் துறவிகளை பார்க்கிற போது அவர்கள் சார்ந்த சபையினுடைய உடைகளை அணிந்திருக்கக்கூடிய செயின்ட்ஸ் தான் நம்ம பார்க்கிறோம். டிஷர்ட் அணிந்த ஒரு புனிதரை பார்த்திருக்கிறோமா? T-shirt, jeans pant. பிரியமானவர்களே, 15 வயது நிரம்பிய ஒரு வாலிபன் புனிதராக திருச்சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறார். கார்லோஸ், 15 வயது இளைஞன். திருச்சபை இவரை ஏன் புனிதனாக மாற்றியது என்றால், பெரிய நற்செய்தியெல்லாம் போய் அறிவிக்கல, நாடு கடந்து ஊர் கடந்தெல்லாம் போய் நற்செய்தியெல்லாம் அறிவிக்கல, மேடை மேடையாக போயிட்டு நற்செய்தியெல்லாம் அவர் போதிக்கல. அவர் செய்தது ஒரே ஒன்றுதான். இன்றைய சூழ்நிலையில சமீபத்தில் தான் அவர் இறந்தார், புனித பட்டம் கொடுக்கப்பட்டது 2006 இறந்தார். பிரியமானவர்களே, அவர் செய்த நற்செய்தி பணி என்ன தெரியுங்களா? இன்றைக்கு நாம் எல்லாம் தொலைத்தொடர்பு சாதனங்களை அதிகமாக பயன்படுத்துகிறோம். அவர் நற்செய்தி அறிவிப்புக்காக, நற்செய்தி அறிவிக்க அவர் இந்த தொலைத்தொடர்பு சாதனங்களை பயன்படுத்தி கொண்டார். யூக்கரிஸ்ட் மிராக்கல்ஸ், உலகத்திலே நற்கருணை புதுமைகள் எங்கெல்லாம் நடந்ததோ அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சார். அன்னை மரியாவின் வழியாக நடந்த புதுமைகள் எல்லாம் கண்டுபிடித்தார். ஒரு வெப்சைட்டை உருவாக்கினார். அந்த வெப்சைட்டில் இந்த புதுமைகள் எல்லாம் பதிவேற்றம் செய்தார். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் இந்த புதுமைகளை படிக்கக்கூடிய ஒரு வசதியை ஏற்படுத்தினார். இதுதான் அவருடைய வேலை.
அவருக்கு மிகப்பெரிய ஒரு வியாதி இருந்தது. மிக சீக்கிரமாக அவர் இறந்து விட்டார். 15 வயதில் இறந்து விட்டார். அவருக்கு புனித பட்டம் கொடுத்தார்கள். ஏன்? தன்னுடைய உடல்நிலை சரியற்ற சூழ்நிலையிலும் தன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து ஆண்டவரை பற்றி அறிவித்தார், நற்செய்தி பணி செய்தார், புனிதராக இருக்கிறார். 15 வயது சிறுவன். இன்றைக்கு நம்முடைய திரு அவை இதுதான் எதிர்பார்க்க. நாம் இருக்கிற சூழ்நிலையில நம்மால் எப்படி நற்செய்தி அறிவிக்க முடியும்? நம்முடைய குடும்பத்துல, நம்முடைய அன்பியத்துல, நம்முடைய பக்த சபைகள்ல, நம்முடைய பங்குகளில, நாம் வேலை செய்யக்கூடிய இடங்களில நம்மால் எப்படி ஆண்டவரை பற்றி சொல்ல முடியுமோ அதை சொன்னால் அதுதான் நற்செய்தி பணி. சீமோனை போல, யூதாவை போல ரத்தம் சிந்தி நாம் நற்செய்தி அறிவிக்க வேண்டிய சூழல் இல்லை. நாம் இன்றைக்கு நன்றாகவே ஆண்டவரை பற்றி நற்செய்தி அறிவிக்க முடியும். ஆக இன்றைக்கு முதல் செய்தி, இந்த விழா நமக்கு சொல்வது, நாமும் நற்செய்தியை அறிவிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். கேட்கிறது மட்டும் கிடையாது, நற்செய்தியை கேட்பதோடு நின்று விடாதீர்கள். 30 மடங்கு 60 மடங்கு கனி கொடுக்க வேண்டும். பிரியமானவர்களே, இதை மனதிலே பதிய வைத்துக் கொள்வோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலிருந்து இரண்டாவது செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் தன்னுடைய சீடர்களை அழைக்கிறார், தேர்ந்தெடுக்க போகிறார். நிறைய சீடர்கள் இருக்கிறாங்க, 12 திருத்தூதர்களை தேர்ந்தெடுக்க போகிறார். ஆண்டவர் இயேசு திருத்தூதர்களை தேர்ந்தெடுப்பதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான காரியத்தை செய்கிறார், ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வை அவர் செய்கிறார். அது என்னவென்றால், காலையில் அவர் சீடர்களை தேர்ந்தெடுக்க போகிறார், 12 அப்போஸ்தலரை தேர்ந்தெடுக்க போகிறார். அதுக்கு முன்னாடி இயேசு ஒரு மகத்தான காரியத்தை செய்கிறார். அது என்னவென்றால், விடிய காலையில் போய் ஜெபித்தார். விடிய காலை போய் ஜெபிக்கிறார். தனக்கு பின்னாடி இந்த 12 சீடர்கள் தான் இந்த உலகத்திலே எல்லா இடங்களுக்கும் சென்று நற்செய்தி போதிக்க போறாங்க. மிக முக்கியமான பணி இவர்களிடம் நான் கொடுக்க போகிறேன். இந்த 12 பேர் மிக முக்கியமான பணியை செய்ய போறாங்க. அப்போ அந்த 12 பேர் மிக முக்கியமானவர்களாக இருக்க வேண்டும், தகுதியானவர்களாக இருக்க வேண்டும், என் பணியை தொடர்ந்து செய்ய வேண்டும். எனவே யாரை வேணா தேர்ந்தெடுக்க முடியாது. எனவே தன்னுடைய தந்தையிடம் ஜெபிக்கிறார். ஆண்டவரே, நான் 12 திருத்தூதர்களை தேர்ந்தெடுக்க போகிறேன் என்று தான் செய்யக்கூடிய அந்த முக்கியமான பணிக்கு முன்னாடி ஆண்டவர் இயேசு ஜெபிக்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நிறைய முக்கியமான பணிகளை நாம் செய்கிறோம், முக்கியமான வேலைகளை நாம் துவங்குகிறோம், முக்கியமான பணிகளிலே நாம் ஈடுபடுகிறோம். அதற்கு முன்னாடி எத்தனை பேர் ஜெபம் செய்கிறோம்? நம்முடைய பணிகளை ஆண்டவருடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம்.
எல்லாம் என்னால முடியும், என் திறமையினால முடியும், என்னுடைய அறிவினால முடியும், என் பலத்தினால் முடியும், என்னுடைய அனுபவத்தால் எக்ஸ்பீரியன்ஸால நான் ஜெயிச்சிடுவேன். எத்தனை தடவை தோல்வி அடைந்திருக்கிறோம், எத்தனை முயற்சிகள் தோல்வி அடைந்திருக்கின்றன. காரணம் என்ன? நம்முடைய அனுபவம், நம்முடைய அறிவு போதாது. கடவுளுடைய மாபெரும் கிருபை தேவை. இயேசுவே சொல்லி இருக்கிறார், என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய முடியாது. இயேசுவை ஜெபம் பண்ணாருங்க. திருத்தூதர்களை தேர்ந்தெடுப்பதற்கு முன்னாடி இயேசு ஜெபம் பண்ணார். அதன் பின்பாக திருத்தூதர்களை தேர்ந்தெடுக்கிறார். இயேசுனுடைய திருத்தூதர்களை பாருங்க, ஒரே மனநிலையில் உள்ளவர்கள் அல்ல, ஒரே பணியை செய்யக்கூடியவர்கள் அல்ல, ஒரே விதமான நோக்கத்தோடு இருந்தவர்கள் அல்ல, வேறுபட்டவர்கள். வயசுல வேற, இடம் வேறு, செய்த தொழில் வேறு. அப்படிப்பட்டவர்களை தேர்ந்தெடுக்கிறார். இன்றைக்கு நாம் பார்த்தோம்னா, சீமோன் என்பவர் தீவிரவாதி, யூதர்களை நேசிக்கக்கூடியவர், யூத மதத்தை நேசிக்கக்கூடியவர், ஒரு யூதனாக இருப்பதில் பெருமை அடைந்தவர். ரோமையர்களை விரட்ட வேண்டும், அவங்களுக்கு நாங்கள் வரி செலுத்த முடியாது என்று கிளர்ச்சி செய்தவர் சீமோன், இயேசுனுடைய திருத்தூதர். மத்தேயு யாரு? இயேசுவோடு இருந்த மத்தேயு யாரு? ரோமையர்களுக்கு பணி செய்தவர், ரோமையர்கள் கொடுக்க வேண்டிய பணத்தை, வரியை வாங்கி அவங்களுக்கு கொடுத்தவர். ஒருவர் ரோமையர்களை எதிர்க்கக்கூடியவராக இருக்கிறார். இன்னொரு சீடர் யாரு? ரோமையர்களுக்கு உதவி செய்யக்கூடியவராக இருக்கிறார். இயேசு ரெண்டு பேரையும் கூப்பிடுகிறார். ரெண்டு பேரும் சேர்ந்து என்னுடைய பணிக்கு வாங்க. பிரியமானவர்களே, ஒருவர் மீனவராக இருக்கிறார், சில பேர் மீனவர்களாக இருக்கிறார்கள், வரி தண்டுபவர்களாக இருக்கிறார்கள், தீவிரவாதியாக இருக்கிறாங்க. எல்லாம் ஒரே மனநிலையில் இல்லை, ஒரே கூட்டத்தை சார்ந்தவர்கள் அல்ல, வெவ்வேறு மனநிலை, வெவ்வேறு பணிகள். எல்லாரையும் ஒன்னா சேர்க்கிறார். வேறுபாட்டில் ஆண்டவர் ஒற்றுமையை ஏற்படுத்துகிறார். இந்த மனித பார்வையில உலகத்துல பலவிதமான வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் என்னுடைய சீடர்களாக இருக்கிற போது வேறுபாடுகளை கலைந்து நாம் ஒரே குடும்பமாக இருக்கணும் என்பதை இயேசு கற்றுக் கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்லுவது என்னவென்றால், இயேசு நாம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்ற அழைப்பை கொடுக்கிறார். வேற்றுமை இருக்கலாம், நீங்க அந்த ஊரை சேர்ந்தவங்க, நீங்க இந்த ஊரை சேர்ந்தவங்க, நீங்க எவ்வளவு படிச்சவங்க என்று நமக்குள்ளே வேற்றுமை இருக்கலாம். ஆனால் கிறிஸ்தவர்களாக நாம் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள். அதனால இயேசு ஆபோசன அந்த பந்தி அமர்ந்த பின்பு இயேசு சீடர்களுக்கு மறைவுரையாற்றுகிறார். யோவான் நற்செய்தியிலே பார்க்கிறோம். அப்போது அந்த மறைவுரையாற்றுகிற போது தன்னுடைய தந்தையிடம் ஜெபிக்கிறார். சீடர்களுக்காக இயேசு ஜெபிக்கிறார். தந்தையிடம் என்ன சொல்லி ஜெபிக்கிறார்? தந்தையே, நீரும் நானும் ஒன்றாயிருப்பது போல இவர்களும் ஒன்றாயிருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கு நற்செய்தி நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? கிறிஸ்தவர்கள் நாம் ஒன்றாக இருக்கிறோமா?
ஒரே அப்பத்திலே பங்கேற்கிறோம், ஒரே திருமுழுக்கை நாம் பெற்றிருக்கிறோம், ஒரே திருச்சபை விசுவசிக்கிறேன் என்று சொல்லுகிறோம், ஒரே தேவனை வழிபடுகிறோம், நாங்கள் எல்லாம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறோம், எல்லாம் ஒன்னா இருக்கு. ஆனால் நாம் வெளியே செல்கிற போது நாம் பலவாறாக இருக்கிறோம். நம்முடைய ஜாதி நம்மை பிரிக்கிறது, நம்முடைய மொழி நம்மை பிரிக்கிறது, நம்முடைய அந்தஸ்து உடைமைகள் அல்லது நம்முடைய ஸ்டேட்டஸ் நம்மை பிரிக்கிறது, எல்லாமே நம்மை பிரித்து விடுகிறது. பிரிந்து வாழுகிறோம், வேறுபட்டு வாழுகிறோம். ஆனால் ஆண்டவரை தொடுகிற போது மட்டும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று இயேசு சொன்னாரே, அவரிடம் ஜெபிக்கிற போது மட்டும் நாங்களாம் ஒன்னாக இருக்கிறோம் என்று பெருமைப்பட்டுக் கொள்கிறோம். ஒன்னாக இருக்கிறோமா? வேறுபட்டு கிடைக்கிறோமா? ஆக இன்னைக்கு நற்செய்தி நமக்கு அழைப்பு விடுக்கிறது. கிறிஸ்தவர்கள் நாம் ஒரு தாயின் பிள்ளைகளாக இருக்க வேண்டும், ஒரு திருச்சபையினுடைய மக்களாக இருக்க வேண்டும். உடல் ஒன்று, உறுப்புகள் பல. நாம் பலதரப்பட்ட மக்களாக இருந்தாலும் நாம் யாராக இருக்கிறோம்? கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். அப்படின்னு நமக்குள்ள எப்படி பகை வரும்? எப்படி பொறாமை, பழி வாங்குற மனப்பான்மை, நீ வேற நான் வேற என்று எப்படி சொல்ல முடியும்? இன்றைய நற்செய்தி நாம் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறது. யோசித்து பார்ப்போம். நாம் வாழ்கிற பகுதியிலே, பங்கிலே, அன்பியங்களிலே, பக்த சபைகளிலே இந்த மனப்பான்மை இருக்கிறதா? நீயும் நானும் ஒன்று. ஏனென்றால் கடவுள் நம்மை தன்னுடைய சாயலாக படைத்திருக்கிறார். பகைமைகளை மறைப்போம், வேறுபாடுகளை எல்லாம் களைந்து ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழ முயற்சிப்போம். இறுதியாக பிரியமானவர்களே, நம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், ஒன்றாக இருக்க வேண்டும் என்றால் நம்ம மனசுல சில உண்மைகளை பதிய வைக்கிறது முதல் வாசகம். நம்ம யாரு இல்லை, நம்ம யாரு என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம யாரு இல்லை, முதல்ல கிறிஸ்தவர்கள் என்பவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அல்ல, கிறிஸ்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை இன்றைய முதல் வாசகம் நமக்கு எடுத்துரைக்கிறது. இன்னைக்கு முதல் வாசகத்துல நாம் இப்படிதான் படித்தோம். நாம் யார் இல்லை? இன்னைக்கு முதல் வாசகம் சொல்லுகிறது, இனி நீங்கள் அந்நியர் அல்ல, இனி நீங்கள் அந்நியர் அல்ல. You are not strangers. திருச்சபைக்கு நீங்க அந்நியர் கிடையாது. நீ யாரோ, உனக்கு முகவரி இல்லை, உனக்கு அட்ரஸ் கிடையாது, நீ யாருன்னு எனக்கு தெரியாது, உன்னை நான் அறியேன். இல்லை, நாம் அந்நியர்கள் அல்ல. ரெண்டாவது சொல்லுகிறது, நீங்கள் வேறு நாட்டினவர் அல்ல. நீங்க வேறு நாட்டினர் கிடையாது. You are not citizen.
நீங்க வெளிநாட்டுக்கெல்லாம் போயிருந்தா தெரியும் பிரியமானவர்கள், நம்ம விசா எடுத்துட்டு போவோம். இந்த விசா முடியத்துக்குள்ள நம்ம எங்க இருக்கணும்? நம்ம நாட்டுக்குள்ள வந்துடணும். அதுக்கப்புறம் ஒரு நாள் கூட அங்கே தங்க முடியாது. ஏன்னா நாம அந்த நாட்டினுடைய சிட்டிசன் இல்லை. அந்த நாட்டினுடைய சிட்டிசனா இல்லை என்பதனால் நாம் அங்கே இருப்பதற்கு நமக்கு உரிமை இல்லை. அதே இந்திய நாட்டில் நாம் இந்திய நாட்டினுடைய குடிமகனாக இருக்கிறோம். நான் எங்கு போக வேண்டுமென்றாலும் இந்திய நாட்டுக்குள்ளே போக முடியும். நான் வாழ்வதற்குண்டான உரிமை எனக்கு இருக்கு, பேசுவதற்குண்டான உரிமை இருக்கு, என் தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்குண்டான ஓட்டுரிமை எனக்கு இருக்கு. ஏன்னா நான் சிட்டிசன். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, பவுலடியார் சொல்றாரு, நாம வேற்று நாட்டினர் அல்ல, நாம் இந்த நாட்டினுடைய குடியுரிமை பெற்றவர்கள். பிரியமானவர்களே, நாம ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவருக்கு சொந்தமானவங்க, நாம் அந்நியர்கள் இல்லை. அப்ப நம்ம யாரு என்பதையும் சொல்லுகிறது அடுத்த வாக்கியம் சொல்லுகிறது. முதல்ல இறைமக்கள் சமுதாயத்தின் உடன் குடிமக்கள். நாம யார் அப்படின்னா இந்த சமூகத்தினுடைய உடன் குடிமக்கள், நம்ம சிட்டிசன்ஸ், நமக்கு குடியுரிமை இருக்கு, நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்க. ரெண்டாவது சொல்றாரு, கடவுளின் குடும்பத்தை சார்ந்தவர்கள். சில பேர் இந்திய நாட்டில் இருப்பாங்க, ஆனா குடும்பம் இருக்காது, குடும்பம் இருக்காது, அனாதையா இருப்பாங்க, ரோட்ல இருப்பாங்க, ரயில்வே ஸ்டேஷன்ல இருப்பாங்க, உறவுகள் கிடையாது, சொந்த பந்தம் கிடையாது, பிச்சை எடுத்து நிற்பாங்க. ஆனா சிட்டிசன் தான் இல்லையா? இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய சிட்டிசன் தான், ஆனா குடும்பம் கிடையாது. ஆண்டவர் சொல்றார், நீங்க சிட்டிசன் மட்டும் கிடையாது, நீங்கள் கடவுளின் குடும்பத்தை சார்ந்தவர்கள். எவ்வளவு அருமையான ஒரு வாய்ப்பு நமக்கு, கடவுளின் குடும்பத்தை சார்ந்தவர்கள். மூன்றாவது சொல்லுகிறார், நீங்கள் கட்டிடமாக கட்டப்பட்டு வருகிறீர்கள். திருத்தூதர்கள், இறைவாக்கினர்கள், ஆண்டவர் இயேசு இவர்களை அடித்தளமாக வைத்து கட்டப்பட்ட கட்டிடமாக இருக்கிறீர்கள். ஒரு கட்டடம் தனியா ஒரு செங்கல் நிக்காதுங்க, அந்த கட்டிடத்தோடு சேர்ந்து தான் அந்த செங்கல் இருக்கும். நாம் எல்லாம் இந்த கட்டடத்தினுடைய உறுப்பினர்களாக இருக்கிறோம், தனியா கிடையாது. எனக்குன்னு யாருமே இல்லை, நான் ஒரு அனாதை. திருச்சபையில் நாம் யாருமே அப்படி அல்ல, நாம் எல்லாம் ஒன்றாக இருக்கிறோம், ஒரு கட்டிடமாக இருக்கிறோம். நான்காவது சொல்லுகிறார், நீங்கள் கடவுளுடைய உறைவிடமாக இருக்கிறீர்கள். உறைவிடம் என்னது? கடவுளுடைய உறைவிடம், வீடு, இல்லம், நாம் வாழக்கூடிய இல்லம். அப்ப நாம் எல்லாம் கடவுளுடைய உறைவிடம் என்றால் we are the church. அதான் இன்னைக்கு திருச்சபை சொல்லுது, இதுவல்ல சர்ச். நான் கோயிலுக்கு போறேன், பில்டிங்கை காட்டுறோம். நான் சர்ச்சுக்கு போறேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் கோயிலுக்கு போறேன், இந்த பில்டிங். திருஅவை சொல்லுகிறது, the building is not the church, we are the church. இறை மக்கள் தான் சர்ச்.
நாம இல்லைன்னா இந்த கோயிலுக்கு அர்த்தம் இல்லை, பயனில்லை இந்த கோவிலினால். அப்ப சர்ச் என்பது யாரு? நாம். இப்ப பவுலடியார் சொல்கிறார், நாம் தான் கடவுள் வாழ்கிற உறைவிடம். அப்ப நம்மை பார்க்கிற போது யாரை பார்க்கணுமாம்? கடவுளை பார்க்க வேண்டும். கோயிலை பார்க்கிற போது அவர் யாரை பார்ப்பாங்க? கடவுளை பார்க்கிறார்கள். அப்படி இந்த இறை சமூகத்தை பார்க்கிற போது நம்மில் இருந்து யார் வெளிப்பட வேண்டுமாம்? கடவுளை அவங்க பார்க்கணும். அப்படிப்பட்டவங்க நாம. பிரியமானவர்களே, நாம் கடவுளை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக, கடவுளுடைய ஆலயமாக, கடவுளுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களாக, இறை மக்கள் வாழும் ஒரு குடும்பமாக நாம் வாழ்கிற போது எப்படிங்க பிளவுகள் இருக்கும்? எப்படி சண்டை சச்சரவு இருக்கும்? நீ வேற நான் வேற எப்படி சொல்ல முடியும்? நீ அந்த ஜாதி நான் இந்த ஜாதி, நீ அந்த மொழி நான் இந்த மொழி, நீ அந்த பகுதி சார்ந்தவன் நான் இந்த பகுதி சார்ந்தவன், எப்படி நமக்குள்ளே பிளவுகள் வரும்? இன்றைய வழிபாடு நம்ம யோசிக்க அழைக்கிறது. சிந்திப்போம். நமக்குள்ள வேறுபாடுகள், பகைமை எண்ணங்கள் இவை இருப்பின் மறந்து வாழ்வோம். திருத்தந்தை பிரான்சிஸ் சொல்லுவார், நாம் எல்லாம் உடன் பிறந்தோர், நாம் எல்லோரும் உடன் பிறந்தோர், அந்நியர்கள் அல்ல, வேற்று நாட்டினவர் அல்ல, நாம் எல்லாம் உடன் பிறந்தவர்கள். அந்த ஒரு மனநிலையை நாம் பெற்றுக்கொள்ள இந்த திருப்பலியிலே வரம் கேட்டு மன்றாடுவோம்.